தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களின் 50வது படம் எது தெரியுமா? அவர்கள் நடித்த 50வது படம் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துச்சா அல்லது தோல்வியை கொடுத்ததா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீலகண்டன் இயக்கத்தில் நடிகை சுலோச்சனா ஜோடியாக நடிக்க 1961ஆம் ஆண்டு வெளியான நல்லவன் வாழ்வான் திரைப்படம் தான் எம்ஜிஆரோட 50வது படம். சமூக கதை கொண்ட படங்கள் அவ்வப்போதுதான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானதால இந்த படம் மக்களின் வரவேற்பை பெறாம தோல்வியை தான் சந்திச்சது. இந்த படத்திற்கு திரைக்கதை எழுதியவர் அண்ணாதுரை. 1958ஆம் ஆண்டு VS Raghavan இயக்கத்தில் சிவாஜி கணேசன், நம்பியார், பானுமதி மற்றும் பலரது நடிப்பில் உருவான படம் தான் சாரங்கதாரா. சிவாஜி கணேசனின் இந்த 50வது படம் நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில சரியான வரவேற்பை இந்த படம் பெற தவறுச்சு. இந்த படத்துல தான் வசந்தமுல்லை போலே வந்து என்ற பிரபல பாடலும் இடம்பெற்றிருக்கு. தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னட மொழி படங்கள்ல வில்லன், ஹீரோ கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அப்படி நத்தமூரி ரமேஷ் இயக்கத்துல தெலுங்குல வெளியான டைகர் படம் தான் ரஜினியோட 50வது படம். கூன் ஃபாசினோ என்ற இந்தி படத்தோட ரீமேக்காக எடுக்கப்பட்ட இந்த படம் தோல்வியை தான் தழுவிச்சு. குழந்தை நட்சத்திரமாக தனது பயணத்தை துவங்கி பல படங்கள்ல நடிச்சிட்டு வந்த கமலஹாசனின் 50வது படம் தான் மோகம் 30 வருஷம். நாவலை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் கணவன் மனைவி இடையான வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை சொன்னுச்சு. இந்த படம் அப்போது சூப்பர் ஹிட் அடித்த படம். SP Rajkumar இயக்கத்துல உருவான சுறா படம் தான் விஜயின் 50வது படம். இந்த படத்துல தமன்னா, வடிவேலு மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. கமர்ஷியல் நாயகனாக வலம் வந்த விஜய்க்கு இந்த படம் தோல்வியை தான் தந்துச்சு. லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட டாப் நடிகராக வலம் வரும் அஜித்குமார் வெங்கட் பிரபு இயக்கத்துல நடித்த மங்காத்தா திரைப்படம் தான் அவரின் 50வது படம். நட்சத்திர பட்டாலும் பலரும் நடித்த இந்த படம் அஜித்குமாரின் சினிமா பயணத்துல திருப்பு முனையாக தான் அமைஞ்சது. இந்த படம் சூப்பர் ஹிட் அடிச்சது. தான் நடிக்கும் கதாபாத்திரத்துக்காக தனது 100% உடல் உழைப்பை கொடுக்கும் நடிகர் என்று தமிழ் சினிமா வியக்கும் நடிகர் தான் நடிகர் விக்ரம். சங்கர் இயக்கத்தில் இவர் நடித்த ஐ படம் தான் அவரது 50வது படம். இந்த படத்துக்காக தான் தனது உடல் எடையை 40 கிலோ வரை குறைச்சாரு விக்ரம். படத்துல இவரது நடிப்பு பலரோட வியப்பையும் பாராட்டையும் பெற்று வெற்றி பெற்றது. தமிழ் சினிமாவோட நம்பிக்கை நாயகனாக வலம் வரும் நடிகர் தான் விஜய் சேதுபதி. நித்திலின் சுவாமிநாதன் இயக்கத்துல நடித்த மகாராஜா திரைப்படம் தான் அவரது 50வது படம். மக்கள் மத்தியில மாபெரும் ஹிட் அடித்த இந்த படம் 100 கோடிக்கு மேல வசூல் ஈட்டி சாதனை படைச்சிருக்கு. தனுஷ் தானே இயக்கி நடித்த அவரின் 50வது படம் தான் ராயன். சில நாட்களுக்கு முன்பு திரையரங்குகளில் வெளியாச்சு. இந்த திரைப்படத்தில் S.J. Surya, Prakash Raj, Sudeep Kishan, Aparna Balamurali, Dushara, Kalidas Jayaram என நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருது.